அரிசியை ஊற வைக்க வேண்டியது இல்லைங்க, ஆட்ட வேண்டியது இல்லைங்க. சுலபமாக டக்குன்னு அரை மணி நேரத்தில் இதே போல் லேயர் லேயராக ஒரு அப்பம் செய்து சாப்பிட்லாம் வாங்க. இதற்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, ஒரு கப் கோதுமை மாவு, 3 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 3/4 கப் வெல்லம், ஒரு குட்டி வாழைப்பழமாக இருந்தால் 2, ஒரு கால் மூடி துருவிய தேங்காய், ஒரு 4-5 ஏலக்காய், 2 டேபிள் ஸ்பூன் நெய். இதுதாங்க தேவை. வாங்க சீக்கிரமாக செஞ்சு அப்பம் செஞ்சு சாப்பிட்லாம். முதல்ல நாம் வெல்லத்தை கரைச்சிக்கணுங்க. அதற்கு என்ன பண்ணணும்னா, ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருந்த வெல்லத்தை அந்த குண்டாவில் கொட்டி ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா சிம்மில் வச்சு நல்லா கலக்கி விடுங்க. அது கரைஞ்சி வரட்டும். பாகு பதமெல்லாம் பார்க்க வேண்டியது இல்லைங்க. நம்ம எடுத்து வச்சுருந்த வெல்லம் கரைஞ்சி இருந்தாலே போதும். அதை எடுத்து நம்ம அந்த மாவு கூட கொட்டி கலக்கிக்கலாம். வெல்லம் கரையிறதுக்குள்ளே நாம் என்ன பண்ணலாம்னா, ஒரு வடைச்சட்டியில் நம்ம எடுத்து வச்சுருந்த நெய்யை ஊற்றிக்கலாங்க. நெய் காஞ்சதுக்கு பிறகு நம்ம தேங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் அந்த நெய்யில் போட்டு நல்லா கிறிஸ்பியாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து அந்த பாத்திரத்தில் நம்ம ஒரு கப் கோதுமை மாவு எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை அதில் போட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் அதுக்குள்ளே சேர்த்துக்கணும். இந்த மாவு கூட நம்ம வெல்லம் கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையே நல்லா வடிகட்டி சேர்த்திக்கோங்க. ஏன்னா கல் மண் குப்பையெல்லாம் இருக்கும். அப்புறம் நம்ம தேங்காய் நல்லா நெய்யில் வறுத்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதையும் இது கூட சேர்த்திக்குங்க. வாழைப்பழத்தை நைஸாக மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துக்குங்க. அதையும் இது கூட சேர்த்திக்கங்க. ஒரு பிஞ்சு ஏலக்காய் தூள் சேர்த்திக்கங்க. தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்தி இந்த பதத்துக்கு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் விடுங்க. 10 நிமிஷம் கழித்து நம்ம எண்ணெயில் ஒவ்வொன்றா போட்டு எடுக்கணுங்க. ஒட்டுக்கா போட்டால் என்ன ஆகும்னா ஒட்டிக்கும் ஒன்றோட ஒன்று. அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொன்றா போட்டு அந்த அப்பத்து மேலே கொஞ்சம் எண்ணெயை மேலே மேலே தெளித்து தெளித்து விடணும். அப்போ தான் கொஞ்சம் புஸ்ஸுன்னு வரும். இப்படி நான் தெளிச்சிட்டு இருக்கிற மாதிரி நீங்களும் தெளித்து விடுங்க. இப்படி ஒவ்வொரு அப்பமாக சுட்டு எடுக்கணுங்க. ஒட்டுக்கா ஊற்றிட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஒரு கப்பு மாவுக்கு 20 அப்பம் வந்துச்சுங்க. பார்த்தா சாஃப்டாக இருக்குதுங்க. இந்த மாதிரி லேயர் லேயராகவும் வந்துச்சுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் படுத்தி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கப்படும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.